நானும் நம்ம ஜெயச்சந்திரன் டாக்டரு, நம்ம இவர் ஈகிள் ப்ரெஸ் ஓனர் அவரு, அதே மாதிரி அண்ணன் ஏவிஎஸ் மாரிமுத்து, அப்புறம் நம்ம ஏடிபி போஸ் அண்ணன் அவங்க, அப்புறம் வந்து என்எஸ் பாலு, நாங்கெல்லாம் போய் பார்க்கும்போது அந்த டிஆர்ஓ சொன்னார், யாருப்பா டிக்கெட் வாங்கிட்டு வட சென்னையில் மெட்ரோ ட்ரெயினில் உள்ளே போவான் அப்படின்னு கேட்டார். எங்களை பார்த்து கேட்டார். நான் அதுக்கு முன்னாலே மெட்ரோ ட்ரெயினில் டெல்லியில் போயிட்டு வந்திருந்தேன். சொன்னேன், சார் மெட்ரோ ட்ரெயினுக்குள்ளே போகணுன்னாலே நான் துணுக்கா பேசுகிறேன், அப்போ எனக்கு வயசு கம்மி. அதனால் நான் என்ன பண்ணேன், ஏங்க நீங்கள் என்னங்க ஒரு அதிகாரியாக இருக்கீங்க, ஒரு டிஆர்ஓ அந்த மாதிரி இருக்கீங்க, உள்ளே போகணுன்னாலே நம்ம வந்து டிக்கெட் வாங்கினாதாங்க உள்ளே போக முடியும், இது தெரியாத ஒரு அதிகாரி இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால், அப்புறம் 2008 கலெக்டர் ஆஃபீஸில் ஒரு கண்டன போராட்டம். அந்த கண்டன போராட்டத்தில் நான் வந்து பேசினேன். அப்போ சொன்னேன் நான் அந்த கண்டன போராட்டத்தில் 1977 39 தொகுதிகளில் தமிழ்நாடு பாண்டிச்சேரி உள்ளிட்ட 39 தொகுதிகளில் திமுக தோக்கும்போது கூட வடசென்னையில் ஒரே ஒரு தொகுதி, வடசென்னை தொகுதி என்என் சோமு அவர்கள் ஜெயிச்சாங்க. ஏன்னா அதனால மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இந்த திருவொற்றியூருக்கும் ஒரு ராயபுரத்தையும் சென்னையை இணைக்கிற வகையில இந்த மெட்ரோ ட்ரெயினை கொடுக்கணும் அப்படின்னு உடனே எஸ்பி சரவணாமா எங்களெல்லாம் கூட்டு போய் உட்கார வச்சு அன்றைய தினம் 2010 கையெழுத்தாகி இந்த மெட்ரோ ட்ரெயின் வந்தது. உங்களுக்கு எல்லாம் அறிஞ்சது. எனவே இந்த Royapuram Roundup சார்பாக நாம் எல்லாம் இணைந்து அடுத்த ஒரு கோரிக்கையாக முதல்வருக்கு வைக்க வேண்டிய முதல் கோரிக்கை வந்து இந்த DH road, Thiruvottiyur high road என்பதை நம்முடைய டாக்டர் ஜெயச்சந்திரன் நெடுஞ்சாலை என்ற அளவிலே நாம் மாற்றினோம் என்றால் நாம் நம் முன்னோர் அண்ணன் எவ்வளோ சர்வீஸ் பண்ணியிருப்பாருன்னு நமக்கு தெரியும். அந்த மாதிரி சர்வீஸ் பண்ணவங்களை, மக்களுக்காக இயங்கியவர்களை நம்ம என்ன பண்ணணும், அவங்களை வந்து நம்ம வந்து முன்னிறுத்துவதன் மூலமாக தான் நம்ம வந்து எதிர்காலத்தில் வெற்றி பெற முடியும். ஸோ அந்த